ஹாய் ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் தமிழர்கள் வந்து பாரம்பரியமாக கொண்டாடப்படுகிற இந்த பொங்கல் பண்டிகை பண்டிகைக்கு பொங்கல் பரிசு கொடுப்பாங்க. எப்பொழுதுமே த தமிழ்நாடு அரசு எப்பொழுதுமே வந்து பொங்கல் பரிசு கொடுப்பாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க. சரிங்களா? நிறைய வீ நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழர்கள் பழம்பெரும் பா பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் விழாவாக நம்ம பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. இந்த பொங்கல் பண்டிகை தமிழ்நாட்டில் மட்டும் சிறப்பாக கொண்டாடுகிறோம். இந்த வருடம் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடும் வகையில் ரேஷன் கடையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படுகிறது. எப்பொழுதும் நாம் தமிழர்களுக்கு நாம் தமிழர்களுக்கு மட்டுமில்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படுகிறது. எப்பொழுதும் ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பரிசாக ரூபாய் ஆயிரம் பொங்கல் பரிசு வழங்கப்படும். ஆனால் இந்த வருடம் பொங்கல் பரிசு வழங்கப்படவில்லை. அதனால் மக்கள் பெரிதும் ஏமாற்றத்துடன் இருக்கின்றனர். எப்பொழுதும் பொங்கல் பரிசு வழ ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் போது மக்கள் அனைவரும் கூட்டம் கூட்டமாக முந்திக் கொண்டு செல்வார்கள். ஆனால் இந்த வருடம் பொங்கல் பரிசை வாங்குவதற்கு அவ அவ அதிகமாக நாட்டம் கொள்ளவில்லை, விருப்பம் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். ரேஷன் கடைகள் அனைத்துமே இப்பொழுது வெறிச்சோடி கிடக்கிறது. எப்பொழுதும் ஆ ரூபாய் ஆயிரம் பரிசு வழங்கும் போது ரேஷன் கடைகள் அனைத்தும் கூட்டம் கூட்டமாக இருக்கும். ஆனால் இந்த வருடம் கூட்டமே இல்லை. ரேஷன் கடையே விரி வெறிச்சோடி இருக்கிறது. பொங்கல் பரிசு வாங்குவதில் மக்களுக்கு விருப்பம் இல்லை. இதுவரை பொங்கல் பரிசு வழங்குவதாக எந்த அறிவிப்பும் இன்னும் வரை தமிழ்நாடு அரசு அறிவிக்கவில்லை. ஆனால் ஜனவரி பதிமூணாம் தேதி வரை பதிமூணாம் தேதி பொங்கல் பண்டிகை ஆரம்பிக்கும் நிலையில் ஏதாவது ஒரு அறிவிப்பு வரும் என்று மக்கள் பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். ரேஷன் கடைகளில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் டோக்கன்களை எடுத்துக்கொண்டு ஜ ப ஜனவரி பதிமூணாம் தேதி வரை பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொள்ளலாம். ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு அனைத்தும் ரேஷன் கடைகளில் போய் பெற்றுக்கொள்ளலாம். டோக்கன்கள் இல்லாதவர்களும் போய் ரேஷன் கார்டுகளை வைத்து பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொள்ளலாம். இந்த இந்த விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் ஜனவரி பதினைந்து மற்றும் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரேஷன் அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதுவரை பொங்கல் பரிசு தொகுப்பினை பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் வரவில்லை. மக்கள் பெரிதும் எதிர்பார்த்து கொண்டி கொண்டிருக்கின்றனர். இது வந்து பாரம்பரிய விழாவான பொங்கல் விழாவிற்கு மட்டும்தான் தமிழ்நாடு அரசு எப்பொழுதும் பொங்கல் பரிசு வழங்குவார்கள். ஆனால் இந்த வருடம் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். நன்றி, வணக்கம்.